வணக்கம். குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகஸ்ட் உள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். விருச்சிகம் குரு தரும் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஏப்ரல் மாதம் வரையிலான காலத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. உங்களின் வருமானம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடன் வாங்க நேரிடலாம். அதனால் நிதி சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்படுவதோடு திட்டமிட்டு செலவிடவும். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலையில் தடைகள் வரலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக அலைய வேண்டியிருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்னால் யோக பலன்கள் அதிகமாக கிடைக்கும்.